வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வீட்டுக்கு வந்தவனை வாங்கன்னு கூப்பிடணும். அதை விட்டுவிட்டு ஏன் வந்தேன்னு சொல்லி கேட்கக்கூடாது. இந்த வீட்டில் எல்லாமே தலைகீழ். காலையில் அவ்வளவு எதிர்ப்பையும் மீறி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோகுல திலீப் அங்கே இருக்கானுங்க, ஏதாவது நல்லது பொழுது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கூட, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குல்ல, நேற்று வச்ச இறால் கிரேவி இருக்குல்ல, அதை வச்சு கொஞ்சம் ரசம் வச்சு மாம்பழம் கிம்பழம் வாங்கி ஏதாவது ரெடி பண்ணி நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என் பேரன் அங்கே இருப்பான். நேற்றே என் பேரன் என்கிட்ட பேசினான், லாலா எப்போ வருவ எப்போ வருவேன்னு சொல்லி கேட்டான். அதனால நானும் சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு வேகமாக காலையிலேயே எந்திரிச்சு ஏதோ இங்கே பாரு, யார் இப்போ கதவை திறந்தது, காற்றுக்கு அதை கேட்டை சாத்தி விட்டுட்டு வா. நான் வீடியோ போடும்போது தான் எல்லாம் பண்ணுவீங்களா? நான் கேட்குறேன்.
நீங்க வரும்போது கேட்ட கூட்டாம வந்துட்டு
நான் என்ன கையில் அவ்வளோ ஜாமானை வச்சுக்கிட்டு எப்படி கேட்டை பூட்ட முடியும்? ஒரு பக்கம் ஹெல்மெட்டு, ஒரு பக்கம் கண்ணாடி. இல்லை நான் சொல்கிறேன், வீட்டுக்கு வந்தவொடனே மொதல் வான்னு சொல்லி வரவேற்கணும், காப்பி போட்டு தரணும், தண்ணி அள்ளி குடிக்கணும்.
நாங்க உங்களை கூப்பிடவே இல்லை.
அதை கூப்பிடவே இல்லைனாலும் நான் வர்றேன்ல, என் வீடுன்னு சொல்லி தானே வர்றேன். அப்போ எனக்குன்னு சொல்லி என்ன மரியாதை இருக்குங்க?
உங்க வீட்டுக்கு வாங்க.
ஒரு
நீங்க எங்க கூட நீங்க இந்த இங்கிட்டு வந்துட்டு கேடு கையில விட்டு விட்டு பக்கம் விட்டுட்டு போயிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இது பண்ணிக்கிட்டு இது எங்களுக்கு தேவையே இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்,
ரைட்டா? நீங்க ஏசி வாங்கி தர்றேன், அதை மாட்டி விடுறேன்னு ஒரு நாளைக்கு வந்து டைலாக் பேசிட்டு
இப்பயுமே சொல்கிறத முழுசாக கேட்க மாட்டேங்கிறாங்க பார்த்தீங்களா? குற்றாலம் எப்போ போகலாம் அப்படிங்கிறது ஒரு பிளானு. இப்போ நான் அதை பேசுறதுக்காகவும்
ஒரு குற்றாலம் வேணாம், ஒரு குற்றாலம் வேணாம். நாங்களாம் குற்றாலம்
குற்றாலம் 2-3 நாள் இன்ப சுற்றுலா போகலாங்கிறது என்னுடைய பிளானு.
ஒரு இன்ப சுற்றுலாவே நீங்க சுத்திட்டு வந்துடுறீங்களா?
நான் போனது எதுக்கு போனேன்?
எப்படியோ.
இன்ப சுற்றுலாவை போனேன், கோவில் திருவிழாவுக்கு போனேன்ப்பா.
ஆமா, நல்லா போகும்போது நல்லா போறீங்க. உங்களுக்கு நல்லா அபசுனமா எல்லாம் காமிச்சாலும் அடங்க மாட்டேங்கிறீங்க.
அது இன்ப சுற்றுலாவா? போகும்போது நீ என்ன சொல்லி விட்ட ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருக்கா?
எனக்கு இருக்கு.
அதனாலதான் அந்த கதை ஒண்ணு ஒண்ணா நடந்துச்சா.
போகும்போதே வண்டியில் அடிபட்டி சாக, புளிய மரத்தில் கொடுக்க, 2 பேரும் நாசமாக போக அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனான்.
அதுக்கு எப்படி?
அப்படி நான் என்ன சொன்னேன், என்னை வாழ்த்தி தான் அனுப்பி விட்டாங்க, நல்லபடியாக தான் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னு தானே சொன்னேன். அப்போ உன் பேரை நான் காப்பாத்துறேன்ல எங்கே போனாலும்.
ஆமா, உங்க இப்படி ஒரு பேர் எனக்கு தேவையே இல்லை.
இப்பயுமே நான் என்ன சொல்லிட்டு வந்தேன், குற்றாலத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிளானை போடுவோம், வா பெரியவனை கூப்பிடு, சின்னவனையும் வச்சு பேசுவோம், பேரனையும் வச்சு பேசுவோம், குற்றாலத்துக்கு போவோம்னு சொன்னால் கிளம்புவோம்.
அதெல்லாம் வேணாம், ஒண்ணும் வேண்டாம்.
சரி அப்போ ஏசி வேணாமா?
அது வாங்கி கொடுங்க. பப்பு வேணாம்னா பப்பு விட்டுட்டு நீங்க கூப்பிட்டுங்க.
இங்கே வருங்க ஏசி, அதாவது ஏசி வேணுமா குற்றாலத்துக்கு வர மாட்டாங்களா? கேட்டால் பப்புவை விட்டுட்டு போகிறதுக்கு கூலியான்.
வர மாட்டான் பப்பு விட்டு. அப்பா அப்படி இல்லைன்னா கூட்டிட்டு போயிருங்க. பப்பு ஹாஸ்டல்ல விட்டுட்டு நீங்க வந்துட்டு போயிருங்க.
ஏப்பா இது என்னப்பா, நானே என் குடும்பத்தோட வந்து சேரணும்னால நீ விட மாட்ட போலையே.
ஐயய்ய, நீங்க சேர்ற ஆளெல்லாம் இல்ல. இனிமே உங்களை நம்புற ஆளுன்னு நான் இல்ல.
சேர்ற ஆளு தான் இப்போ உனக்கு. இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே விட்டு விடியாமல் வந்து இங்கே உட்காந்துருக்கேனா?
ஐயோ, இந்த மீனுக்கும் எங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்கு வித்தியாசம். போயிட்டு நீங்க இந்த கறி மீனுக்கு நான் இங்க வரல.
இங்கே பாரு, மீன் கறிங்கிறதே விடுப்பா. டேய் என் நல்ல மனசையே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க பாடுறா.
யாரு நீங்களா?
டேய் நான் வந்து வீட்டுக்கு வந்து சரி டெய்லி அங்கே தானே இருக்கோம், அவங்கள திருவிழாக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, பிள்ளை கோகுல திலிப்பா அங்கே இருக்காங்க, அவளும் இருக்கா, 3 பேரும் சந்தோஷமா அவ குடும்பத்தோடு அவ இருக்கட்டும், நம்ம நம்ம குடும்பத்தோடு இருப்போம், பேரன் கூட விளையாடுவோம், அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு என் கையால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்திருக்கேன்.
நீங்க நல்ல மனசுக்காரனா? அது
ஆக என் மனித உணர்வை வந்து புரிஞ்சுக்கிறாத இதுகள்லாம் ஒரு ஜென்மமா?
ஒண்ணும் உன் கைய
ஜடங்க. நான் சொல்றது உண்மைதானே? நான் இதில் இங்கே பாருப்பா, ஒரே வார்த்தை நான் சொல்றேன் கேளு. வந்தவனை வந்தவனே சிடு சிடுன்னு சொல்லி மூஞ்சியை வச்சுக்கிட்டு டென்ஷன் ஆக்காத.
ஐயோ, அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து உங்களை எல்லாம் லைவ்ல பார்த்து பார்த்து நான் நொந்து நூடுல்ஸா இருக்கும்போது தான் மூஞ்சி இப்படித்தான் வரும் எனக்கு.
என்ன, எங்கள் அம்மா வீட்டில் கூட வீடியோ போடாமல், சரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து சுமி வீட்டில் போய் வீடியோ போட்டால் சுமியோடைய ஃபேன்ஸுகள் சந்தோஷப்படுவாங்க.
எவன் பொண்டாட்டியோடயோ உட்காந்துக்கிட்டு
சரி அண்ணன் நம்ம அண்ணி கூட வந்துட்டாரு.
சுமியோட ஃபேன்ஸுக அவ வீட்டுக்கே போகக்கூடாதுங்கிறாங்க. நீங்க இருக்கிறீங்களா?
யாரு? அதுக்கு தான் காலம் கணிஞ்சிக்கிட்டு வருதுல்ல.
ஆமா, நல்லா கணிச்சிச்சு 6 வருஷமா.
அப்புறம் வீடை வாங்கி கொடுத்துட்டு கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டேன்.
நீ இந்தாவே இது பேச்சுக்கே அழகு இல்ல.
ஆ,
உங்களுக்கு அவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? வீடு வாங்கி கொடுக்குற இதுவே வந்து எவனாவது வந்து சும்மா வச்சிருக்கிறவன் எவனாவது 25 பவுன் நகை செஞ்சு கொடுத்துருக்கானா, இல்ல கறி மீன் வாங்கி கொடுத்து இவ்வளவு வரைக்கும் இதெல்லாம் பாத்துருக்கானா?
அதெல்லாம் விடு. நீ பேசுகிற
இவ்வளவு பாக்குறீங்களே, அவன் ஈஸியா ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிருவான், என் புருஷன் என் மனசுல நிக்கிறான், என் புருஷன் உன்னைய மாதிரி கூட்டியா கூட இல்ல, எல்லாமே இதெல்லாம் அதெல்லாம்
அது சும்மா வீடியோக்காக சொல்லியிருப்பா. அவள் உண்மையிலே பால விநாயகத்துக்கு மேலே அவளுக்கு ஆர்வமும் கிடையாது, அவனும் வந்து வாழ போகிறது கிடையாது.
மனசுல உள்ளதாங்க வாயில வரும். நீங்க வேற காரி துப்புன சும்மாவா துப்புனா? நிஜமா தானே துப்புனா?
சரி, நீ தான் அதே மாதிரி கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு துப்புன.
நான் எப்படி துப்பு? உங்க மூஞ்சில துப்பிருக்கேன்
ஏன் நான் அந்த வீடியோவில் தானே துப்புனேன்.
அப்படின்றதுக்கும் உங்க மூஞ்சில துப்புறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல?
ரெண்டும் ஒன்று தான்ப்பா.
அப்படியா? ரெண்டு ஒண்ணா?
நீயும் தூணு தான் துப்புன, அவனும் கரு தூணு துப்புன, ரெண்டும் ஒன்று தானே.
சரி, அப்பனா நானும் அவளை மாதிரிதான் சொல்லுங்க.
அப்படி சொல்ல மாட்டேன்ல.
அப்படி சொல்லுங்க.
நீ பொண்டாட்டி பொண்டாட்டி தான், சரியா?
அப்படி இல்லைங்க, சொல்லுங்க.
உனக்குன்னு இருக்கிற உரிமை எப்பயுமே உண்டு.
நான் துப்புனது அவ துப்புனது ஒண்ணு தானே.
அதனை
நான் காரி துப்ப வைப்ப மூஞ்சில.
எதுக்கு எதுக்கு ஆவேசப்படாத,
இல்ல நானும் துப்புனது அவர் துப்புனது ஒண்ணுட்டீங்கல்ல?
டென்ஷன் ஆகாத, தயவு செய்து.
அப்படிதான் செஞ்சா இல்ல, அப்படிதானே அவ செஞ்சா.
ஏய், வாயை மூடிட்டு பேசாம இரு, துப்பீராத, பேசாம இரு.
நான் செய்ய துப்பல
என்ன விட்டா ரெண்டு பேரும் மாறி மாறி துப்புவீங்க போல.
துப்பல செஞ்ச வைக்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆ, நீ செய்யும் போதே எனக்கு இங்கே ஒரு மாதிரி அல்லைய பிடிக்குது. பேசாம இருந்துரு. புருஷன் கொஞ்சம் ஏதாவது மதிங்க.
அந்த பையன் இருக்கு,
ஆமாம், உன்னையே தான் சொல்கிறேன்.
அவளும் நானும் ஒண்ணுட்டீங்கல்ல.
நான் நேற்று கூட உடம்பு சரியில்லைங்க, ஜலதோஷம் பிடிச்சி மூக்கெல்லாம் ஒழுகிக்கிட்டு தண்ணி சேராமல் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேனே. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, ஏங்க கட்டின பொண்டாடி தானே, ஒரு வார்த்தை ஏன்னு ஃபோன் பண்ணி எப்படிங்க ஜலதோஷத்துக்கு மாத்திரை போடுங்க, ஆவி பிடிங்க.
எது அடுத்த ஊருக்கு உங்களுக்கு அந்த ஊருக்கு கட்டுன பொண்டாட்டியா?
எங்கேயோ இருக்கிற சகோதரிகள் எவ்வளவோ பேர்.
என் குட்டி இறந்து போச்சே. நேத்து எல்லாம் லைவ்ல சொன்னாங்கல்ல, சொன்ன என்ன சொன்னீங்க?
நான் சொன்னேனா இல்லையா? நான் பரிதாபப்பட்டேனா இல்லையா?
என்ன பரிதாபப்படுறீங்க?
பாவம் ஒரு நாய்க்குட்டி வந்து இந்த மாதிரி இறந்து போயிருச்சான்.
ஏ கருவாப்பையில சொல்ற கேளுங்க, லைவ் முடிச்சிங்கல்ல, அப்ப போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுருக்கணுமா இல்லையா?
என்ன? ஆமாம், லைவ்லயே உனக்கு அனுதாப அஞ்சலி செலுத்தியாச்சு.
அதெல்லாம் இல்ல, என்னப்பாச்சு அதாச்சு சாப்பிட்டியாப்பா, அழுதுகிட்டே இருக்கியப்பா, நேற்று 3 நாள் சாப்பிடல.
என்னப்பா இது, ஒரு நாய்க்காக நீங்களாம் சாப்பிடாம இருப்பியா?
ஐயோ, ஒரு நாய்க்காவா கருமம், என்ன நாயின்றீங்க?
ஆ, அப்புறம் அது என்னது அது?
அப்புறம் அதை என் புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருக்கேன் நாயிங்கிறீங்க.
ஆ, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உன் நாய்க்குட்டி இது
ஒரு சொறி நாயை கொண்டு வந்து பெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என் பிள்ளைய வந்து பெட்டுல கொடுக்க வந்தாங்க.
எது சொறி நாயி?
அந்த இழுப்பு சொறி நாயி அதை கொண்டு போய் வந்து பெட்டுல வச்சுக்கிட்டு
ஏய், தேவையில்லாமல் பேசக்கூடாது, இப்படியே கிளம்பி போயிட்டே இருப்பேன். மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இந்த மரியாதை கட்டு.
காலையில் ஒரு நல்ல மூடில் வந்திருக்கேன்.
இதெல்லாம் நீங்க அங்க காமிங்க, என் பொண்டாட்டிய பேசுனா மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லுங்க.
அவன் உன்னைய திட்டுறாளா?
அத ஐயோ யாரு அக்காவா?
இல்லை இல்லை. ஆமாம், அப்புறம் நீ எதுக்கு தேவையில்லாமல் அவளை சொறி நாயி, இழுப்பூரில் இருக்க நாய், இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஐயோ ஆமா சொல்லத்தான் செய்வேன்.
நீ தான் வம்புழுக்கிற. அப்புறம்
அவ யாரு முதல்ல உங்களுக்கு? போனமா வந்தமான்னு இருக்கணும். 6 வருஷம் ஒருத்தி கூட குடும்பம் நடத்திட்டு அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டே வருவீங்க போதே நீங்க பொய் பில்டப்பு, நீங்க இந்த ஜென்மத்துல வர மாட்டீங்க, வீடு வாங்கினா உங்களை விட மாட்டாவ, இதெல்லாம் சொல்றீங்களே.
வீடு வந்து இன்னும் 3 மாதத்துலையோ 6 மாதத்துக்குள்ளேயோ தீபாவளிக்குள்ளேயோ வாங்கி கொடுத்துட்டு வரப்போகிறேன்.
சரி கண்டென்ட் இரு, நான் ஒரே ஒரு நியாயத்தை கேக்குறேன். அவ புருஷன் புருஷன் என் உன்னைய மாதிரி என் புருஷன் வந்து கூத்தியாவோட எல்லாம் குடும்பம் நடத்த மாட்டேன், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் எல்லாம் சொல்றாள்ல. நீங்க கண்டென்ட் அவ பேச மனசுல உள்ளதப்புறம் கொட்டி தீத்துட்டு கண்டென்ட்டுங்கிறாள்.
நான் இப்போ ஒரு உண்மையை உடைக்கவா?
இருங்க இருங்க கண்டென்ட்டுங்கிறாள், இருங்க கண்டென்ட்டுங்கிறாள்.
இப்போ உடைக்கவா? ஆ,
அதே மாதிரி நீங்களும் அவ புருஷன் பிள்ளை எல்லாத்தையும் பேசுங்க, பேசிட்டு நீங்களும் கண்டென்ட்டுங்க. ஏன் அப்ப மட்டும் அவ சீரியஸா சண்டை போடுறா? அது உங்களுக்கு மண்டை கெட்டலையா?
நான் என்ன சொல்கிறேன், பெத்த பிள்ளைகளை யாரும் பேசக்கூடாது.
நான் ஏன்
குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நீயும் பேசாத, அவளும் பேச மாட்டா.
எதுக்கு
ஆனால் புருஷனை வந்து நான் ஒரு ரகசியம் வச்சிருக்கேன், அதை நான் ஓப்பனாக உடச்சி விட போகிறேன்.
இல்ல இருங்க, நான் என்ன சொல்றேன், லைவுக்கு லைவ் என் பிள்ளைகள இப்போ வரைக்கும் இப்பதான் ஒரு 2-3 தடவை பேசாம உட்காந்துருக்கா.
அதை நான் போட்ட கடிவாளம்.
நீங்க கடிவாள இல்ல, நீங்க கடிவாள.
பேசக்கூடாது, பேசுனா உனக்கு இனிமே இந்த வீட்டில் இடம் இல்லைன்ட்டேன்.
நான் கொடுத்த மூமெண்ட், அவ பேசி கொடுத்தான்னா நான் திருப்பி மூமெண்ட் எப்படி கொடுப்பேன்னு தெரியும்.
அதனால பேசாமல் இருக்கா. சரி,
என் புள்ளைய பேசக்கூடாது. என் புள்ளைய நிறைய லைவ்ல பேசியிருக்கா.
பேச மாட்டா.
நான் அவ புள்ளைய ஒரு இதுல பேசல இருக்காரு.
பேசுனா நானே அப்பிடுவேன் அவளை. இனிமே வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவளை குலவெறியில் இருக்கேன் நான்.
நான் சொல்லாம அந்த அக்கா தும்முனாலோ இருமுனாலோ எல்லாமே அவங்க அந்த அக்கா கொடு.
சரியா?
இவ யாருங்க?
நான் ஒரு உண்மையை உடைக்கவா? பாலவிநாயகத்தை பற்றிய ஒரு ரகசியத்தை இப்போ உடைக்கவா? உன் முன்னால தான் சொல்கிறேன்.
உடைங்க உடைங்க.
பாலவிநாயகன் ஒன்றும் ரொம்ப நல்லவன் கிடையாது. அவனும் திருப்பூரில் ஒரு நர்ஸை கரெக்ட் பண்ணி தனியாக வீடு பிடிச்சி வச்சு அந்த நர்ஸுக்கும் ஒரு பொம்பளை புள்ள இருக்கிறதா எனக்கு நியூஸ் வந்துருச்சு.
உங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்துருச்சு.
கூடிய உனக்கும் வந்துருச்சா?
நாங்க அப்பயும் உங்கள்ட்ட சொன்னா நீங்க நம்பல. அதெல்லாம் இல்லப்பாங்க.
கண்டிப்பாக அதை நான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். திருப்பூரில் போய் அவங்க யார் எங்கே இருக்காங்க அந்த வீட்டோட வீடியோ எடுத்து போட்டு அவனுக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளை எந்த ஸ்கூலில், இதை நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், யாரும் நம்பலை. இப்போ நான் உறுதியாக சொல்கிறேன், பாலவிநாயகத்தோட பிள்ளை 5ஆம் கிளாஸ் படிக்குது. 5 அந்த பிள்ளைக்கு வந்து இப்போ எவ்வளவு 10 வயசு ஆச்சு. 13 வருஷம் ஆகுது இவங்க 2 பேரும் விட்டு விலகி. இவ இப்போ வந்து 10 வயசுல வந்து அவனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அது 5ஆம் கிளாஸ் படிக்குது. எனக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துருச்சு.
அம்மாக்காரே மாத்து போயிருக்காங்க.
இனிமே தான் ஆட்டமே ஆரம்பம், பார்த்துக்கிட்டே இருங்க.
ஒரு
நான் ஏன் என் குடும்பம் குடும்பம்னு சொல்லி இப்போ வர்றேன்னா, எனக்கு வர்ற நியூஸு எப்படியும் இவ திருப்பி அவங்க புருஷன் கூட போய் சேர்ந்துருவா. பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் இவன் நகை சேர்க்கிறா. அந்த 7 பவுன் நகையை காணோம்னு சொன்னோம் தெரியுமா, அது பாலவிநாயகத்தோட பிள்ளைக்காக இவ தனியாக கொடுத்து வச்சிருக்கா.
யாரு அவளா?
அது
கை பண்ண கருப்பட்டி. நீங்க வேற, இதெல்லாம் சும்மா பண்ணாங்க.
ஏ பாலவிநாயகம் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணத்துக்காக இப்பவே சேர்க்குறாங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டா. யாரு?
அவ கழுத்துல போட்டிருந்த அந்த 7 பவுன் செயின் எங்கன்னு கேட்டியா?
அவன் புள்ளையே வாழாதவ அவ புள்ளைக்கு செய்ய போறாளா? இவ வேற அமைச்சுக்கிருவா. நீங்க வேற, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
இப்போ அந்த 7 பவுன் செயின் எங்கே போயிருக்கும் நீ நினைக்கிற?
யாரு அவ அம்மாட்ட கொடுத்து வச்சிருப்பா.
அவள் கழுத்தில் போடுற அந்த செயின்
அவ பின்னாடி ஒரு ஃபியூச்சர் இருக்கு. நீங்க மண்டையை போட்டதுக்கு அப்புறம்.
நான் மண்டையை போட்டதுக்கு அப்புறமா? இப்போ நான் மண்டையை போடுறதுல தான் எல்லாருமே குறியா இருக்கீங்களா?
ஆமா, நான் எதுக்கு இருக்கிறோம்?
அப்புறம் நீயே அவளும் அப்படி தான் சொல்கிறா, 2 வருஷம் 3 வருஷத்துல மண்டையை போட்டுருவீங்கன்னு.
அவ சொன்னது, நான்
நீயே அப்படி தான் சொல்கிற மண்டையை போட்டதுக்கு அப்புறங்கிற.
கெட்டின்றதுனாலதான் தாலி பாக்கியம் கெட்டின்றதுனாலதான் இவ கொட்டையை புடுங்கி இந்த என்னென்னமோ நடந்தது கோயில்ல, அதுல தப்பிச்சு வந்திருக்குது.
என்ன கோயிலில் நடந்துச்சு?
ஆமா, திருநூறு விழுந்துச்சா கீழே குங்குமம், அப்பயே ஒரு அபசகுனம் அதுல லாபம்ன்றீங்க நீங்க.
கோயிலில் ஒன்றும் நடக்கலையே. அது வந்து இயற்கையாக விழுந்துச்சு, கை தவறி விழுந்தது. உடனே அது அபசகுனம் ஆயிருமா?
அப்புறம்
அது லாபம்.
அதனாலதான் இப்ப ஏன் வளர்த்த குட்டி எனக்கு ஏதோ தப்பு நடக்க போகுது உங்களுக்கு ஏன் உசுறு அப்படின்றதுனாலதான் அது துடிக்க துடிக்க போயிருக்குது. அம்மா தெரியுமா, வளர்த்த குட்டி அது கண்மூடி காமிச்சிருச்சு.
ஏ ஆமாப்பா, இங்க ஒரு நாய் செத்து போனதுக்கு காரணம் என்னோட உயிருக்கு பதிலாக அது அதோட உயிரை கொடுத்துருக்கு.
இங்க எசமானி தானே நானு, எசமானிக்கு நீங்க யாரு?
எஜமா, நான் எஜமான் வானவராயன், நீ வைத்தீஸ்வரி.
அஜமா இருக்கீங்களா? அதுக்குதான் காமிச்சிருச்சு. ஆமா, வசனமெல்லாம் விடுங்க, அதான் விடுங்க.
இல்லை சொல்றேன் நான், எஜமான் சொன்னதுனால எஜமானிங்கிறேன் நான். நம்ம மேலே உள்ள ஏதோ ஒன்று வர வேண்டியது தலைக்கு வந்தது, தலைப்பாயோட போச்சும்பாங்கல்ல, அதை மாதிரி ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகிறது, ஒரு நாய் அடிபட்டு செத்து போச்சு, அவ்வளவுதான்.
உங்களுக்கு ஏதோ நடக்கிறது. ஒரு நாயின்னு சொல்லாங்க,
ஏதோ ஒன்று ஒரு ஜீவன் அடிபட்டு செத்து போயிருச்சு, இது ஒரு நல்லதுக்கு தான். நான் என்ன சொல்கிறேன், அவள் நகை பதுக்குனது, அவள் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆனது, அவளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை அந்த பாலவிநாயகத்துக்கு இருக்குங்கிறது, எல்லா நியூஸும் வர்றதுனால தான் நான் என் குடும்பத்தோட இப்போ வர்றதுக்கு ஒரு பிளானை போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் குற்றாலம் போகிறதையும் தடுக்க முடியாது, என் குடும்பத்தோட சேர்ந்து வாழ்கிறதையும் தடுக்க முடியாது. அவளுக்கு அதிகபட்சம் ஒரு 15 லட்சத்தில் ஒரு வீடு வாங்கி கொடுக்க போகிறதையும் சுமினால தடுக்க முடியாது. அவள் சொல்கிற மாதிரி 35 லட்சம் 38 லட்சம் இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
சுமினால தடுக்க முடியாதுல்ல. அதே மாதிரிதான் எனக்கு இனிமே கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதை உங்களால தடுக்க முடியாது. இது எப்படி இருக்கு?
கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஆமா, நீங்க என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நேத்து.
எப்ப? ஏய், நான் நேற்று என்ன சொன்னேன், நம்ம 2 பேருக்கு திருப்பி கல்யாணம்ட்டேன் முதர்ந்து.
நோ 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 நோ. இப்ப நீங்க எல்லாம் 6 வருஷம் என்னைய வச்சு செஞ்சதுக்கு உங்களுக்கு நான் இனிமே கொடுக்க போறது லாஸ்ட் ஃபுல்லா.
நான் ஒன்று சொல்லவா, அச்சுவுக்கும் மருமகளுக்கும் ஒரு பக்கம் கல்யாணம் முடியும் போது இன்னொரு மண்டபத்தில் இல்லை அதே மண்டபத்தில் அடுத்த முகூர்த்தத்தில் உனக்கும் எனக்கு திருப்பி ரீ கல்யாணம்.
முடிஞ்சிட்டு நான் எனக்கு ஒரு கல்யாணம் செம்மையா. No chance, no chance.
என்னப்பா இது? ரீசார்ஜுன்னு இருக்கும்போது ரீ மேரேஜ்ன்னு இருக்கும்பா.
ரீமேரேஜ். நீங்க உடஞ்சு போன கண்ணாடி இனிமே ஒட்ட வைக்க முடியாது, முடிஞ்சு போச்சு.
எல்லா குடும்பத்திலையும் 60ஆம் கல்யாணம் நடக்கும்ல, அதை மாதிரி எங்களுக்கு 38ஆம் கல்யாணம், 38ஆம் திருமணம்ப்பா நம்மளுக்கு.
60ஆம் கல்யாணம், 60ஆம் கல்யாணம், எந்த கல்யாணம் வேணாப்பா.
எனக்கு 38, உனக்கு 33.
ஆமாப்பா
அதனால நம்ம 2 பேருக்கும் மேரேஜ் திருப்பி முதர்ந்து வர்றோம், சரியா?
வேணாம். எனக்கு இப்படி பழைய மேரேஜ் பிடிக்கல.
அவனுக்கு பழைய மேரேஜ்னா அதான் புது தாலியாக கட்டுவோங்கிறேன். கருகமணி நான் வாங்கி தரேன் உனக்கு 10 பவுனுக்கு.
எவ்வளவுக்கு வீடு வாங்கி கொடுத்து
ஏய், ஏன் பொண்டாட்டிக்கு 10 பவுனில் தாலி வாங்கி கொடுக்கறதுக்கு எவடி எவடி கேட்க முடியும்? ஏண்டி கட்டப்பை கருப்பி, நான் வாங்கி போடுறேன் 10 பவுனில் தாலி.
வேணாம் வேணாம். இந்த வீரவசனம்லாம் எங்களுக்கு வேணவே வேணாம், செல்லாது.
இங்கே பாரு, அச்சு கல்யாணம் முடிக்கிற அதே மணமேடையில் நம்மளுக்கு அடுத்த மேரேஜ். இதுக்கு சம்மதமா?
முதல்ல வீடெல்லாம் வாங்கி கொடுக்காம இப்பயே நீங்க வர்றீங்களா? நான் ஓகே.
வீடு வாங்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு 15 லட்சத்துலப்பா.
இது தேவையில்ல.
அதை விடுப்பா. நம்மளுக்கு கல்யாணங்கிறது நான் அதே மன்றத்தில், மண்டபம், ராஜாமுத்தையா மன்றம், மண்டபம் நம்ம நடத்துவோம்.
இதெல்லாம் மன்றத்துல
நான் ரெடி, நீ ரெடியா?
நான் ரெடி இல்ல,
நான் புது மாப்பிள்ளை மாதிரி ஜோராக வருவேன். என் தங்கச்சிகள்கிட்ட கேளு, நான் அவ்வளவு அழகு பெற்ற மாப்பிள்ளை, எங்கள் அண்ணன் ஜம்முனுக்கு ராஜா மாதிரி ஜவான் மாதிரி.
பொண்ணு ரெடி இல்ல. அழகு ஆளை பார்த்தா அழகு, ஆளை பார்த்தா அழகு, வேலையை பார்த்தா இழவுன்னு எங்க தாத்தா பண்ண வேலை தான் இப்ப இது பூரா.
இப்போ என்ன நான் இலவெடுத்த வேலை பார்த்துட்டேன் நான்?
கருமம்.
ஏப்பா என்ன இலவெடுத்த வேலை பார்த்தேன்?
ஆமா ஆமா, நீங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறத இளவெடுத்த வேலை தானே கருமம்.
கல்லு கேமு கொஞ்சம் அடக்கி வாசிச்சுன்னா உனக்கு நல்லது.
ஆமா, எதுக்கு
அப்படின்னா உனக்கு இன்னொரு ரீஎன்ட்ரி உண்டு.
வேணாம்.
இல்லைன்னா அவ்வளவுதான், மொத்தத்துக்கு ஒன்னையும் கழட்டி விட்டு
உங்களுக்கு நான் எண்டு போட்டுட்டு நீங்க என்ன ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க?
எனக்கு எண்டு கார்டு போடுறதுக்கு நீ யாரு?
அதே மாதிரி நீங்க எனக்கு ரீஎன்ட்ரி கொடுக்குறதுக்கு நீங்க யாரு? Who are you?
உன் புருஷன்டி, தாலி கட்டின புருஷன்.
நான் அதெல்லாம் என்னைக்கே தூக்கி பிடிச்சிட்டேன், உங்களை எல்லாம் தூக்கி போட்டாரு.
என்னடி இவ்வளோ கேவலமாக பேசுகிற?
இந்த டிடின்றதெல்லாம் பேசக்கூடாது. வாப்பா
அப்புறம் கட்டின புருஷன் அப்புறம் கட்டின பொண்டாட்டியே வாடி போடிங்கிறதுல என்னடி தப்பு?
வாப்பா போப்பான்னு என்கிட்ட பேசுறதாட நிப்பாட்டிக்கணும். அந்த பாடி போடி அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
பதிலுக்கு வேணா நீ வாடா போடா டால்டான் போடு.
நான் கோபத்துல பேசுறேன்.
ஆ, அப்போ உன் மனசுல யார் இருக்கா?
என் மனசுலயா?
ஆ,
என் மனசுல சிலோன் மாமா.
சிலோன் மாமாவா? ஆ, நீ இப்படி சிலோன் மாமான்னு சொல்லு, அவ என்னைய துபாய் மாமான்னு சொல்லட்டும்.
அவர் சிலோன்ல இருக்காரு.
ஆ, இருப்பார். யார்? பிஹெச் அப்துல் கமீதா இல்லை ஏஎம் ராஜாவா? யாரு யோசிக்கிற?
சுகைல் அகமது, சுகைல் அகமது, அகமது,
சுகர் கம்பெனி ஓனரா? சுகைல் அகமதா? என்னங்கடா அது? டேய், எது எதோ பேரை சொல்கிறாங்க. சரி ரைட்டு, பார்த்துக்கலாம்டா.
சுகைல் அகமது அவர் பேரு. அவர் எல்லாருக்குமே தெரியும் உருவத்துல.
சாயங்காலமே டிபியில் வந்துடுவாங்க சுகைல் அகமதுன்னு பேரை வச்சுக்கிட்டு, மெண்டல் பயலுக.
ஆமா, அதுதான் உண்மை.
சரிடா டேய், சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு ஹாப்பி சண்டே. இன்னைக்கு பூரா இங்கே தான் இருக்க போகிறேன். இவ்வளோ நேரம் சுமியை வம்புழுத்தேன். என்ன இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி நான் ஏன் பொண்டாட்டி தானே ஏதோ திட்டிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 2-3 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அவ்வளவுதான். சுகைல் உடனே கட் பண்ணிடுவாரு.
சுகைல் கட் பண்ணுறதுக்கு அவர் யார்?
வீடியோவே போடக்கூடாது. நான் அன்னைக்கு வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லி தான் போட்ட வீடியோவே நான் நிப்பாட்டி வச்சுட்டேன். அதுக்கும் சண்டை போட்டாரு. நீ வந்து வேணான்றவ டெலீட் பண்ணிருக்கணும், நீ எதுக்கு பிரைவேட்ல போட்டிருக்க? அதை தூக்கி அந்த திருட்டு பையன் எடுத்து அதுல போட்டிருக்காங்கல்ல திருட்டு சிங்கோட.
அப்போ படம் ஓடுதா? பார்த்துக்கங்கடா டே, ஒரு பக்கம் படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துக்குறோம். இன்னைக்கு இதுக்காகவே நான் ஒரு 10 ஷார்ட்ஸ் போடுவேன், போட்டு என் ஐடியில் போட்டு ரிலீஸ் பண்ணுவேன்.
நான் வந்தா தானே
நீ எப்படி ப்ரைவேட் பண்ண முடியும்?
பார்க்க, நான் போட்டா தானே ஏ பார்க்கலாம்.
பார்த்துக்குருவோம். டேய் இன்னைக்கு பாருங்கடா, ஒரு கலவரமான ஒரு சண்டே. நான் போடுற ஷார்ட்ஸ் ரீல்ஸில் அவளை கட்டப்பை கருப்பி அங்கேருந்து கதறிக்கிட்டு ஓடி வரணும்.
எதுக்கு இனிமே நான் அவ பக்கம், அவளை இனிமே கதற விட மாட்டேன்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் ரிலீஸ். அப்புறம்
அவளுடைய பொருள் நீ அப்படியே விட்டுட்டேன்.
அப்போ சிக்காவை சிதற விட போறீங்க, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து என்னைய கதற விட போறீங்க.
ஆமா ஆமா.
பார்த்துக்கிறலாம். சரிப்பா வாங்க, welcome. நானே இன்னைக்கு சமைச்சு கொடுத்து என் பேரனுக்கு என் கையால் ஊட்டி விட்டுட்டு இன்னைக்கு மத்தியான லஞ்சு இங்கே தான் முடிச்சுட்டு சாயங்காலம் 6 to 7 live இங்கே தான். கலகலப்பான ஒரு சண்டேயை பார்க்கலாம். ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற எல்லா சுபமான நிகழ்ச்சிகளும் மகிழ்வான தருணங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சரி, எப்ப கிளம்புறீங்க? எப்ப கிளம்புறீங்க?
நான் கிளம்ப வேணாம், இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ எப்போ கிளம்பலாங்கிற?
அப்படியா? சரி சரி.
பார்த்துக்கிறலாம்டா, டே வெயிட் பண்ணுங்கடா. இன்னைக்கு நல்லா இருக்கும்டா நாள், நல்ல நாள், நம்மளுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. அவன் அங்கே கோகுல் திலீப்பாவோட சந்தோஷமா இருக்கட்டும், நான் என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன். ஓகேவா? பாய்.